மலைகளும் இயற்கை வளங்களும் ஆறும் சூழ்ந்த இடத்தில் இந்த வேலூர் கோட்டை அழகுடன் அமைந்துள்ளது. தமிழக கோட்டைகளுள் ஸ்தல துர்க வகையைச் சார்ந்த இக்கோட்டை தமிழ்நாட்டின் முக்கிய எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளதால் பல்வேறு அரசர்களின் ஆட்சிக்குட்பட்டது. இக்கோட்டையை விஜயநகர பேரரசர் சதாசிவராயரின் கீழ் குறுநில மன்னராக விளங்கிய சின்ன பொம்மி நாயக்கர் என்பவர் 16ஆம் நூற்றாண்டின் கடைப்பகுதியில் கட்டினார். சிறப்புமிக்க இக்கோட்டை செவ்வக வடிவில் 3 கி.மீ சுற்றளவில் மிக பெரிய கருங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டையின் மதில் பல முகப்பரண்களையும் வட்ட வடிவ சதுக்கங்களையும் காவலரண்களையும் குண்டுகள் வைக்கப்படும் இடைவெளி பகுதிகளையும் பெற்றுள்ளது. கோட்டையின் உள்ளே சமயத் தொடர்பான மற்றும் சமயம் சாரா கட்டிடங்களும் காணப்படுகின்றன. அவை ஜலகண்டேஸ்வரர் கோவில், ஹைதர் மஹால், திப்பு மஹால், கண்டி மஹால், மசூதி மற்றும் கிறித்தவ தேவாலயம் போன்றவையாகும்.